Hi guys, welcome to உங்களின் archu yoshwa channel. Video என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஃபஸ்ட்டு வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மேடம் தூங்குறாங்க.
என்னடா வீடியோன்னு சொல்லிட்டு சைலண்டாக பேசுகிறாங்களே அப்படி சொல்லிட்டு பார்க்குறீங்க. இங்கே வந்து ஒரு மேடம் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கோங்க. அந்த டைமிங்கில் நம்ம ஒரு முக்கியமான ஒர்க்கு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேகமாக போயிட்டு நான் வந்துட்டு மசாலா தீந்துருச்சு. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு மசாலா எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இதில் வீடியோ வேறு எடுக்கணுமான்னு சொல்லி திங்க் பண்ணேன். சரி எடுத்து தான் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம மசாலைக்கு வந்து என்னென்னலாம் தேவைப்படுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் நான் ஆட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா என்னென்ன போடுவீங்க, நான் என்னென்னலாம் மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ இப்போ வந்துட்டு நான் ஒரு தாளத்தை எடுத்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மல்லியை வந்துட்டு 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன் மல்லி. ஸோ மல்லியை வந்து நான் வந்துட்டு அதில் வந்து சேர்க்குறேன். மல்லியை ஃபுல்லாக அந்த தாளை ஃபுல்லாக கொட்டிடணும். கொட்டி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு அது ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பிளேட்டில் வந்துட்டு நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மிளகு நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு மிளகு சேர்த்துப்பேன். நம்ம வந்துட்டு தேவையான அளவு நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம குழம்பு வைக்கையில் நல்லாயிருக்கும். குழம்பு எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ரொம்ப கொஞ்சம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு குழம்பு வந்து ஒரு ஸ்மெல்லு வந்துட்டு நல்லா தெரியாது. ஸோ நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மிளகு ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு நம்ம அதுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரெண்டையுமே கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து சீரகம், சின்ன சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பெரிய சீரகம், பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, சோம்பு, அதை ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாமே வந்துட்டு தேவையான அளவு தான் நம்ம போடணும். மல்லி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தேவையான அளவு இதெல்லாம் எடுத்துக்கணும்.
எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து கலந்துட்டோம். இவ்வளோ தான் நான் கலந்த இன்க்ரீடியன்ஸு. ஸோ இதில் வந்து ஒன்று மட்டும் நான் சேர்க்கலை. அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் சேர்க்கலை, பெருங்காயம் சேர்க்கலை. இது ரெண்டும் நான் பொடி இருந்தனால நான் அது சேர்க்கலை. மஞ்சள் மட்டும் லாஸ்ட்டில் போய் சேர்த்துக்கிட்டேன், மேலே மாடியில் கொண்டு போய். இப்போ நாங்கள் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு வாங்க. இப்போ வந்துட்டு மாடியில் போய் நான் காய வைக்க போகிறேன். ஒரு சில பேர் மிளகா வந்துட்டு எப்படி காம்பை கிள்ளிட்டு போடுவீங்க. நான் வந்துட்டு காம்போடு தான் போடுவேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் காம்போடு தான் நான் காய போட்டு அரைச்சிப்பேன். வெயில் செம்மையாக இருந்தது. சரி, இந்த கேப்பில் நம்ம காய வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஸோ பாருங்கள் எப்படி வெயிலுன்னு சொல்லிட்டு, சரியான வெயில், நிற்க கூட முடியலை, அவ்வளோ சூடு, சரியான வெயில் அடிக்குது, காஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடிட் பண்ணுற நேரம் வந்துட்டு சரியான மழை. ஆனால் இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்தேன் அப்படின்னா ஒரு 2 வீக் முன்னாடி எடுத்தது தான் அந்த வீடியோ. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்க, இப்போ தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன் அந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சரியான மழை. அப்போ காய வைக்கல வெயில் அடிச்சிச்சு நல்லா. என்னால் வந்துட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு அதையும் காய வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் சரியாக கொஞ்சம் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். மிளகா வந்துட்டு நான் காய போட்டிருக்கிறேன் பாருங்கள், நல்லா கூட்டிகிட்டு தான் தரையில் தான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் ரொம்ப நல்லா ஹீட் ஏறி நல்லா சீக்கிரம் மொறு மொறுன்னு காயும் அப்படின்னு சொல்லிட்டு மூணையுமே காய வச்சாச்சு. காய வச்சுட்டு சரின்ட்டு கிளம்பியாச்சு. கீழே வந்து பார்த்தா மேடம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா முழிச்சிட்டு இருந்தாங்க. அதோட அவங்கள தூக்கியாச்சு. அவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.